அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திட்டம் என்னன்னா, பாரத பிரதமரின் சூரிய சக்தி மோட்டார் பம்ப் செட் அமைக்கும் திட்டம். இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே விவசாயிகளுக்கு என்ன பண்ணணும்னா மொதல் தேவை தண்ணீர். அந்த தண்ணீர் வந்து கிணறு அமைச்சிருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த காலத்தில் கிணறு வெட்டியிருப்பாங்க, தண்ணி கிடைக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அரசாங்கம் போர்வெல் போட்டிருக்கிறவங்களுக்கு ஐநூறு அடி வரைக்கும் அவங்களுக்கு ஐநூறு அடியோ எழுநூறு அடியோ அவங்களுக்கு வந்து பம்ப் செட் வந்து மானியத்தில் கொடுக்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதோட மதிப்பு வந்து ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சு ஹெச்பி வரைக்கும் கொடுக்குறாங்க. அதோட மதிப்பு ஃபிஃப்டி பர்சன்ட் மானியம். நம்ம டோட்டல் காஸ்ட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருதுன்னா ரெண்டரை லட்ச ரூபா மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து சோலார் பேனல் போட்டு கரண்ட்டு செலவு தேவையில்லை. சோலார் பேனல் போட்டு மோட்ரு போட்டு அவங்களுக்கு சாற்று வச்சு அவங்களுக்கு ஒன் இயர் டூ இயர்ஸ் வரைக்கும் வாரண்டியோடு கொடுக்குறாங்க. இதனால் இப்படி பண்ணும்போது சப்போஸ் வந்து அவங்களோட ஒரு மேட்டு பகுதியில் விவசாயம், மேட்டுக்காடு அது மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லை தரப்பரப்பில் பண்ணுறவங்க, அவங்கக்கிட்ட ஏற்கனவே சர்வீஸ் இல்லை, இல்லை அவங்ககிட்ட கிணறு இல்லை அப்படின்னா ஒரு போர் போட்டு அவங்களுக்கு தண்ணி வந்துருச்சுன்னா சூரிய மின்சக்தி திட்டம் மூலிமா அவங்க மோட்டார் அமைச்சு அவங்களோட விவசாயம் நிலம் பண்ணுறதுக்கும் பாரத பிரதமர் இது மாதிரி கொடுத்துட்டு வராங்க. அதனால விவசாயிகள் வந்து ஒரு காலத்தில் சர்வீஸ் வாங்குறதுக்கு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் அப்படிலாம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அரசாங்கம் எளிமைப்படுத்தினா கூட அதோட மிக எளிமையான திட்டம் நீங்கள் அதுவும் வந்து நேரடியாக நீங்கள் வந்து உழவன் ஆப் மூலிமா நேரடியாக நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோனில் ஆண்ட்ராய்டு ஃபோன்லேருந்து உங்களுடைய சிட்டா அடங்கல், நீங்கள் எந்த இடத்துல போர் போட்டுக்கிறீங்க, உங்களுடைய எஃப்எம்பியில் கிணற மார்க் போரை மார்க் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பொறியியல் துறை அதிகாரிகளை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பம்ப் செட் மூலிமா சூரிய சக்தி பம்ப் செட் மூலிமா போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி, ஏன்னா சோலார் பேனல் அமைச்சிருவாங்க. சோலார் பேனல்லேருந்து அது கரண்ட் எடுத்து மோட்டருக்கு நமக்கு இது பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் விவசாயிகளோட வாழ்வாதாரம் முன்னேற்றி வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் இது வரைக்கும் சுமார் இரநூத்தி இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் பதினஞ்சாயிரத்து இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இத்திட்டத்தில் பயன்பெற்று வருகிறார் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.